தீபம் கிழக்கு முகமாக குத்துவிளக்கில் ஏற்றினால் துன்பங்கள் நீங்கி வசீகரம் உண்டாகும். குறிப்பாக ஒரு தீபத்தில் இருந்து இன்னொரு தீபம் ஏற்ற கூடாது. இருமுகம் குத்துவிளக்கு ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மும்முகம் குத்துவிளக்கு ஏற்றினால் உத்திரசுகம், கல்வி கேள்விகளில் விருத்தி உண்டாகும். நான்கு முகம் குத்து விளக்கு ஏற்றினால் பசு, பால், பூமி சேர்க்கை உண்டாகும். ஐந்து முகம் குத்து விளக்கு ஏற்றினால் சர்வ பீடைகளும் நிவர்த்தியாகும். ஐஸ்வர்ய லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். மண் அகல் விளக்கு ஏற்றினால் பீடைகள் விலகும். வெள்ளி விளக்கு ஏற்றினால் திருமகள் அருள் உண்டாகும். பஞ்சலோக விளக்கு ஏற்றினால் தேவதை வசியம் உண்டாகும். வெங்கல விளக்கு ஏற்றினால் ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பு விளக்கு ஏற்றினால் சனி தோஷம் விலகும். ஒளி வடிவான இறைவனை வழிபட பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை தீபம் ஏற்றினால் மங்களகரமான வாழ்வையும் தந்து நம் வாழ்க்கை பிரகாசிக்கச் செய்யும் என்பது நம்பிக்கை. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் ஒரு லைக்கை போட்டு போங்க.